அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான யுத்தம் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாட்களாக ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போயிட்டு இருக்கு. கடந்த பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் நாடு வாண்டடா போய் அங்க தாக்குதல் நடத்தியமைனால ஈரானும் விட்டு வைக்காம பதிலடி தாக்குதல்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருந்தாலும் நேரடியாக அமெரிக்கா வந்து போர்ல வந்து இறங்கல. ஆனாலும் இப்ப நேரடியாக போர்ல வந்து இறங்கியிருக்காங்க அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லலாம். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் அப்படிங்கிற சோசியல் மீடியா பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈரான்ல இருக்கக்கூடிய மூன்று மிக முக்கியமான அணுசக்தி நிலையங்கள், அதாவது ஃபோர்டோ அப்படிங்கிற அணுசக்தி நிலையம், நட்டான்ஸ்ல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையம், இஸ்ஃபஹான் நகரத்துல இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையத்துல நாங்க வெற்றிகரமாக வந்து தாக்குதல்களை நடத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர் போஸ்ட் போட இதுக்கு ரிப்ளை கொடுத்திருக்காங்க ஆயத்துல்லா அல் கொமேனி. இவங்க தான் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர், சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு பேரழிவு வந்து காத்திருக்கு, அவ்வளோ ஈஸியா நாங்க அமெரிக்காவை இதுக்கப்புறம் விட மாட்டோம். ஏன்னா இது வரைக்கும் இப்ப அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ரெண்டு கிழமையில தான் நாங்க வந்து சொல்லுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் வந்து நேரடியாகவே வந்து போர்ல குதிச்சது வந்து உலகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பாக ஐக்கிய நாடு சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படியே இந்த நிலைமை வந்து நீடிச்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தமது பலத்தை பயன்படுத்தியுள்ளமை தொடர்பில் நாங்க ஆழ்ந்த கவலை அடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது உலகிற்கு பேரழிவு மிக்க பின்வாங்கலை ஏற்படுத்தும் எனவும் இந்த மோதல் விரைவில் கட்டுப்பாட்டை மீறி செல்லும் அபாயம் காணப்படுறதாகவும் நான் உணர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்டோனியோ குட்டரஸ் வந்து அவங்களுடைய சைட்ல இருந்து போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ஈரான் இஸ்ரேல் மோதலை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? தன்னை விட ஒரு எண்பது மடங்கு பெரிய நாடு தான் ஈரான். அப்படிப்பட்ட ஒரு ஈரானோட வந்து இஸ்ரேல் மோதுவதற்குரிய மிகப்பெரிய ஒரு பிரதானமான காரணி தான் அணுசக்தி அப்படிங்கிற மிகப்பெரிய பிரச்சனை. இந்த சாப்டர் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு ஈரான் பத்தி பல தெரியாத விஷயங்களை சொல்றதுக்காக தான் நான் இந்த காணொலியை வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். ஈரான் பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை வந்து நீங்க கேள்விப்பட்டீங்க அப்படின்னா, நான் சொல்லும்பொழுது கேள்விப்பட்டீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னு வந்து நீங்க சொல்லுவீங்க. அந்த அளவுல நம்ம பார்க்கும் பொழுது ஈரான் வந்து மிகவும் பழமை வாய்ந்த வரலாறு கொண்ட ஒரு நாடாக இருக்கு. ஆரம்பத்துல வந்து பாரசீகம், பார்ஷியா அப்படின்னு வந்து ஈரானை வந்து அழைச்சி இருந்தாங்க. இப்போ வந்து ஈரான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உலகத்துல பதினேழாவது மிகப்பெரிய நாடு தான் இந்த ஈரான் நாடு. மேற்கு ஆசியாவிலேயே அமைந்துள்ள ஈரான் சவுதி அரேபியாவுக்கு அப்புறமா மத்திய கிழக்கின் இரண்டாவது மிகப்பெரிய நாடாக ஈரான் வந்து விளங்குதுங்க. ஈரான் அமெரிக்காவின் நிலப்பரப்புல ஆறில் ஒரு பங்கை உள்ளடக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாநிலமான அலாஸ்கா மாநிலத்தின் பரப்பளவை விட கிட்டத்தட்ட பெரிய ஒரு நாடு தான் ஈரான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது ஈரானினுடைய பரப்பளவை வந்து கம்பேர் பண்றாங்க எப்படின்னு பாருங்க.
இந்தியாவின் பரப்பளவில் பாதியை கொண்டிருக்கிற நாடு தான் ஈரான் அப்படின்னு சொல்றாங்க. ஐரோப்பாவின் பரப்பளவுல ஆறில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியாவின் பரப்பளவுல அஞ்சில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இஸ்ரேல் நாட்டையும் விட எண்பது மடங்கு பெரிய நாடு அப்படின்னு சொல்றாங்க. பண்டைய காலத்துல பார்ஷியா அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த ஈரான் வந்து எண்ணெய் மற்றும் எரிவாயு வளம் நிறைந்த நாடாக உலகத்துல வந்து போற்றப்படுது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல எண்ணெய் உற்பத்தியில ஒன்பதாவது இடத்துல இந்த ஈரான் நாடு இருக்குங்க. ஈரானுக்கு வடக்கே காஸ்பியன் கடல் இருக்கு, தெற்கே ஒமான் வளைகுடா அமைஞ்சிருக்கு. அதோட ஈரானுக்கு பக்கத்துல பல நாடுகள் அமைஞ்சிருக்குங்க. அந்த வகையில நம்ம பார்த்தோம்னா ஈரான் வந்து ஏழு நாடுகளுடன் நில எல்லைகளை வந்து பகிர்ந்து கொள்ளுதான். அவற்றில் மிக நீளமான நாடு தான் ஈராக் அப்படின்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து ஈரானை சுத்தி வர உள்ள நாடுகளை நம்ம பார்க்கும் பொழுது நில நிலத்தின் மூலமாக நம்ம வந்து பயணம் செய்ய செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது துர்க்மேனிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அசர்பைஜான், துருக்கி மற்றும் ஆர்மேனியாவை வந்து ஈரான் வந்து சுற்றி வர உள்ள நாடாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஈரான் நாட்டினுடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒன்று தசம் அறுபத்தஞ்சு மில்லியன் சதுர கிலோமீட்டர், அதாவது ஆறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் சதுர மைல்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஈரானினுடைய மொத்த சனத்தொகை தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன், அதாவது ஒன்பது கோடி மக்கள் வந்து ஈரான்ல இப்போதைக்கு வசிச்சிட்டு இருக்காங்க. ஐக்கிய நாடு சபையின் புள்ளி விவரங்களின்படி ஈரானின் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான பேர் வந்து முப்பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த நாட்டினுடைய சராசரி வயது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று தொடக்கம் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. ஈரானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை பத்தி எடுத்தோம்னா ஜிடிபி வந்து நானூத்தி பதினெட்டு பில்லியன் டாலர்ஸ் அப்படின்னும் இது பொருளாதார அளவுல முப்பத்தி ஆறாவது இடத்துல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஈரானின் மக்கள் தொகையில் தோராயமாக அறுபது வீதமானவர்கள் வந்து பாரசீகர்களாக தான் இருக்காங்க. ஏனைய சிறுபான்மை குழுக்கள்ல அசர்பைஜானியர்கள் பதினாறு வீதம் ஈரான்ல இருக்காங்க. குர்துகள் அப்படிங்கிறவங்க பத்து வீதம் இருக்காங்க. லூட்ஸ் அப்படிங்கிற இனத்தவர்கள் வந்து ஆறு வீதம் இருக்காங்க. அரேபியர்கள் வந்து ரெண்டு வீதம் இருக்காங்க. பலோச் இனத்தவர்கள் ரெண்டு வீதம் இருக்காங்க. துருக்கிய குழுக்கள் ஒரு ரெண்டு வீதம் இருக்காங்களாமா. ஈரானுடைய மக்கள் தொகையில தொண்ணூறு வீதமான மக்கள் வந்து ஷியா முஸ்லிம்களாக இருக்காங்க. அதாவது ஷியா முஸ்லிம்கள் தொண்ணூறு வீதமா இருக்காங்க. பிற முஸ்லிம் பிரிவுகள் வந்து ஒன்பது வீதமாக இருக்காங்களாம். அந்த மீதமுள்ள ஒரு வீதம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு வீதத்துல பாத்தீங்கன்னா பஹாய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் மூணு லட்சம் பேர் இருக்காங்களாம். கிறிஸ்தவர்கள் முப்பத்தையாயிரம் பேர் இருக்காங்களாம். யூதர்கள் மற்றும் சபியன் மண்டிகள் அப்படிங்கிற இனத்தவங்க வந்து பத்தாயிரம் பேர் ஈரான்ல வசிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஜொரோஸ்டியன்கள் இருபதாயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோட ஈரானினுடைய வயது வந்தோர் கல்வி விகிதம் நம்ம பாத்தீங்கன்னா அடல்ட் லிட்ரஸி பர்சன்டேஜ் வந்து எண்பத்தொன்பது வீதம் அப்படின்னு சொல்றாங்க. இளைஞரினுடைய கல்வி அறிவு வீதம் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை தாண்டி ஈரானினுடைய தலைநகரத்தை நம்ம எடுத்தோம்னா தெஹ்ரான் தான் ஈரானினுடைய தலைநகரமாக விளங்குது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஈரானினுடைய தலைநகரமாக தெஹ்ரான் வந்து விளங்குது. தலைநகரத்துல மாத்திரம் பத்து மில்லியன் பேர் வந்து வசிக்கிறாங்க.
இதன் வரலாறு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு வந்து மேலானது அப்படின்னு சொல்றாங்க தெஹ்ரான் பத்தி. நான் எல்லாமே ஷோர்ட்டா தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஈரானினுடைய ரெண்டாவது மிகப்பெரிய நகரம் பாத்தீங்கன்னா மஷாத் அப்படிங்கிற நகரம் தாங்க. சனத்தொகையில பாத்தீங்கன்னா மஷாத் நகரத்துல மூன்று புள்ளி நான்கு மில்லியன் பேர் வசிக்கிறாங்க. இதனுடைய வரலாறு ஆயிரத்தி இருநூறு வருஷங்களுக்கு மேலானது அப்படின்னு சொல்றாங்க. இது மிகப்பெரிய கலாச்சார மத்திய நிலையம் கொண்ட நகரமாக வந்து இந்த மஷாத் நகரம் விளங்குது. உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான யாத்ரீகர்களை அழைத்து வரும் இமா ரிஜா ஷ்ரீன் ஆலயம் வந்து இங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஆலயம் இங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னா இஸ்பகான் நகரம். இஸ்பகான் நகரம் வந்து ஈரானினுடைய மூன்றாவது மிகப்பெரிய நகரம். கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி மூன்று பில்லியன் மில்லியன் மக்கள் வந்து இங்க வசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் இந்த நகரம் சஃபாவிட் பேரரசின் தலைநகராக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் பல கல்வி நிலையங்கள், இரும்பு உற்பத்தி, அணு உற்பத்தி, விண்வெளி தொழிலாளர்களுக்கான மையம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏவுகணை உருவாக்குறது எல்லாமே இங்க இந்த இடத்தை கொண்டுதான் மத்திய நிலையமாக அமைஞ்சிருக்கு, இஸ்பஹான் நகரத்தை கொண்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதோட ஈரானினுடைய தேசிய மொழியாக ஃபார்சி மொழி வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இதை தாண்டி ஹோர்முஸ் நீரிணை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதன் மூலமாக தான் அதிகமான கப்பல்கள் வந்து ஈரானுக்கு வந்து அந்த வழியாக தான் செல்லுது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருக்குங்க. ஸோ ஈரான் பத்தி நான் உங்களுக்கு ஈரான் நாட்டை நில அடிப்படையாக வச்சு அங்கே எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க, என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது நார்மலாக பிரீஃபாக வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அடுத்த காணொலியில வந்து ஈரானினுடைய இராணுவ படைப்பலம் என்ன, அதோட சேர்த்து இஸ்ரேலினுடைய இராணுவ படைப்பலத்தை நம்ம கம்பேர் பண்ண போறோம். அது உங்களுக்கு வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, போட்டுடலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு தான் ஈரான். இந்த ஈரான் நாட்டோட தான் இஸ்ரேல் வந்து இன்னைக்கு வந்து மோதிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காகத்தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயங்களை வந்து ரொம்ப ஷார்ட்டா வந்து சொல்லியிருக்கேன், விரிவா சொல்லாம. நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க.